Samy Realestate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அருணோதயா மால். இதில் அஞ்சு சினிமா ஸ்க்ரீன் வருதுங்க. இந்த மால் நெக்ஸ்ட் மந்த் ஓப்பனுங்க. இதுதாங்க நம்ம பார்க்க போகிற வீடு. இந்த மால்லேருந்து இந்த வீடு வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து இந்த வீடு மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. மூணு நிமிஷத்தில் நம்ம ட்ராவல் பண்ண முடியும். இதாங்க ஏரியா, அந்த வீடு இருக்கக்கூடிய ஏரியா. பெரிய பெரிய வீடு இருக்குது. விஐபி ஏரியாங்க. அருமையான ஏரியா, ரிச்சான ஏரியா. அனைத்து வசதிகளும் இங்கே இருக்குங்க. மால் வர்றதுனால இந்த ஏரியா மிகப்பெரிய லெவலில் டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. இதுதான் விற்பனைக்கு வந்துள்ள வீடுங்க. போர்ட்டிகோ போர்ட்டிகோ பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினாலுங்க. ஒரு காரு ரெண்டு டூ வீலர் நிறுத்தலாங்க. அந்தளவு போர்ட்டிகோங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடு, சைட்டு, காடு, தோட்டம் எல்லாம் உடனடியாக உங்களோட பார்வைக்கு வருங்க. ஸ்டேர் கேஸுங்க, படிக்கட்டு, அவுட்ரு சைடு பாத்ரூமுங்க, டாய்லெட் அண்டு பாத்ரூம் அவுட்ரு சைடுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீட்டை நீங்கள் லோன் போட்டு கூட வாங்கிக்கலாம். புதிய வீடுங்க, விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு கிழக்கு திசை பார்த்து இருக்குதுங்க. சைட்டு கிழக்கு பார்த்து, வீடு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நாலு அடி கேப் கொடுத்துருக்காங்க வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும். மேலும் உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இது ஹாலுங்க. பத்துக்கு பதினாறு ஹாலுங்க. ரெண்டு பெட்ரூமுங்க. ஒன்று மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறு. இன்னொன்று பத்துக்கு பதினொன்று, ரெண்டு பெட்ரூமுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா மூணு யூபிவிசி விண்டோ கொடுத்ததுனால நல்லா வெளிச்சமாக இருக்குங்க. ரெண்டுக்கு நாலு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சனுங்க பதினொன்றுக்கு எட்டு சைஸ் கிச்சனுங்க. செல்ஃபெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், வீடியோவில் செல்ஃப் வச்சுருக்காங்க. அப்படியே கிச்சன் இந்த நேராக போனால் மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறுங்க. ரெண்டு விண்டோ இருக்குங்க. பத்துக்கு பதினாறு. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. Attached toilet bathroom.
தயவு செஞ்சு இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏரியாவிலேயே மிக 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 குறைஞ்ச விலைங்க. இந்த ஒரு வீடு தான் இருக்குங்க குறைஞ்ச விலையில். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நாற்பது லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் அவசர விற்பனைங்க, அதனால் குறைச்சி கொடுக்குறாங்க. புதிய வீடு, கிழக்கு பார்த்த வீடு, சைட்டு கிழக்கு பார்த்ததுங்க. இது செகண்ட் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினொன்று செகண்ட் பெட்ரூமுங்க. லேண்டோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தஞ்சுங்க, மூணு சென்ட்டுங்க. வீடு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. தயவு செய்து இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவும் வாங்கலாம், அல்லது வாடகை கூட கூட வாங்கலாம், அல்லது நீங்கள் குடியிருக்க குடியிருக்க கூட வாங்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த விலையில நிச்சயமாக இந்த ஏரியாவில் கிடைக்கிறது இல்லைங்க. ஏரியா நல்ல ஏரியா, ரிச்சான ஏரியா. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.